ஓம் நம சிவாய. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் புத்தாண்டு உங்களோட ராசிக்கு எப்படி இருக்க போகுது? எல்லாரும் புத்தாண்டு பலன்கள் தனியா, சனி பெயர்ச்சி தனியா, குரு பெயர்ச்சி தனியா, ராகு கேது பெயர்ச்சி தனித்தனியா அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வருடகிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறத கணிக்கிறது தான் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறதே. அதனால ஒரே வீடியோவில் உங்களோட ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாத்தையும் துல்லியமா உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி அப்படிங்கிறவர் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு ரிஷபராசியிலேருந்து மே பதினாலாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது நடக்க போகுது. ராகு மீனராசியிலிருந்து பின்னோக்கி கும்பராசிக்கு வரப்போறாரு. கேது கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. இந்த குரு பயிற்சி, இந்த சனி பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சி உங்களோட ராசிக்கு என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுல உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, எது எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமா உங்களுக்கு கொடுக்குறேன். நிச்சயமா இந்த வீடியோ வந்து உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கும். நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போவோம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புத்தாண்டு தொடங்கும் போது உங்களோட ராசிக்கு சனி பகவான் ஏழாவது வீட்டில் இருக்காரு. அதாவது கண்ட சனி, கலத்திர சனி, சப்தம சனி அப்படின்னு சொல்ற இடத்துல சனி இருக்காரு. குரு எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாவது வீட்டில் இருக்காரு. அதாவது பத்துல குரு அப்படிங்கிறவர் பதவியில் மாற்றம், நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமான்னு பார்த்தா சனி கண்டத்தில் இருக்கும்போது குருக்கு கொடுக்கக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சுமார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ குரு வந்து பத்தாவது வீட்டில் இருந்துட்டு உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு ஆறு இந்த வீட்டை பார்த்து கொஞ்சம் குரு பார்வையால் சில நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ராகு பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டாவது வீடு அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. கேது ரெண்டாவது வீட்டில் இருக்காரு. இந்த அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துல மாறப்போகுது. மூணு மாதம் வரைக்கும் பெரிய நன்மைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களால் சின்ன சின்ன நன்மைகள் அப்படிங்கிறது நடந்தாதான் உண்டு. மற்றபடி வருட கிரகங்கள் அப்படிங்கிறது வருடம் தொடங்கும் போது சாதகமாக இல்லை. அப்போ கண்ட சனி அப்படிங்கிறது இப்படி இருக்கே ஜோசியரை, அடுத்து அஷ்டம சனி வேற வருதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் காசு பணத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையுமே சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சோதனை காலம்தான். என்ன நல்லது சொல்ல மாட்டேங்கிறீங்க, எடுத்த உடனே கெட்டதை சொல்கிறீங்களே, இப்படி இது நியாயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன காரணம் அப்படின்னாக்கா, நாம் எல்லாரும் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஆகா ஓஹோ, நீங்கள் வீடு வாங்கலாம், மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், அப்படியே கோடி கோடியாக கொட்ட போகுது, பொட்டி பொட்டியாக மூட்டை கட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்கிறதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா நடக்காத சொல்லி அதுக்கு உங்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு ஜோதிடம் சொல்லி கொடுத்தவங்க சொல்லி கொடுக்கல. இப்போ எட்டில் சனி அப்படிங்கிறது மார்ச் இருபத்தொம்போதில் வருது அப்படின்னா அஷ்டம சனி. அதாவது சனி இருக்கிறதுலேயே கொடுமையான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்து சனி அப்படிங்கிறவர் தான். அப்போ என்ன செய்யணும் ஜோசியரை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயை திறங்க, வேற எதுக்குமே திறக்காதீங்க. தேவையில்லாத கருத்துக்கள் சொல்லாதீங்க. ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கூட்டம் நடக்கும். நம்ம சிம்மராசிக்காரர்கள் தான் ஆளுமை மிக்கவர்களாச்சா, நமக்கு தான் எல்லாம் தெரியும், நாம் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும், நாம் யோசிக்கிறது தான் சரி, நாம் பிடிச்ச முயலுக்கு தான் மூணு கால் இல்லை முப்பது கால், இப்படி பேசக்கூடிய ஆளுங்க. அந்த இயல்பை முதல்ல மறந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு எந்த கருத்தும் சொல்லாதீங்க. யாராவது கருத்து சொன்னால் அவங்க முன்னாடியே இதெல்லாம் எனக்கு தெரியாது இப்போ அப்படின்னு எடுத்து எரிஞ்சு பேசாதீங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போங்க. உங்களை கூப்பிட்டு யாராவது கேட்டால் இது இப்படி இருக்கலாம், இது இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதோட போயிடுங்க. இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அடித்து பேசாதீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆண்கள் பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும், பெண்கள் ஆண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். நம்ம விளையாட்டா ஒன்று பேச அது விபரீதமாகி போகும். ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது அவமானம் தரக்கூடிய ஒரு சனி அப்படின்னே சொல்லலாம். இது வந்து மாற்று பாலினத்தவர்களால் தான் நடக்கும். அது சகோதரியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். இப்படி யார் மூலமாவது ஆண்களுக்கு பெண்களாலையும் பெண்களுக்கு ஆண்களாலையும் பிரச்சனை வரும். அப்படிங்கிறதால மாற்று பாலினத்தவர்கிட்ட பழகும்போது நாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் சொல்லி கையெழுத்து போடக்கூடாது. ஒருத்தன் பணம் கேட்குறான், சொந்தக்காரன் ஒருத்தன், அல்ல அவசரம் கஷ்டம், மருத்துவ செலவு, என்ன பண்ணுறது, என்கிட்ட கையில் காசு இல்லை, வேறு வழி இல்லாமல் வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, இப்படிலாம் சூழ்நிலை உங்களை தேடி வரும். இல்லைப்பா என் கையில் இருந்தால் நான் கொடுப்பேன், எனக்கே நேரம் சரியில்லை, நானே படாத பாடுபடுறேன், யாருக்கிட்டையும் போய் என்னாலாம் கை கட்டி நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேர் முகத்துக்கு நேராக சொல்லிடுங்க. அதனால் பழக்க வழக்கம் கெட்டு போனால் கவலை இல்லை, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட ஏன் உங்களுக்கு காசு பணத்துக்கு நான் பஞ்சம் இல்லை அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, இந்த அஷ்டம சனி படாத பாடுபடுத்தினாலும் மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. அதாவது குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு பெயர்ச்சியாக உங்களுக்கு நடக்க போகுது. குரு வந்து மிதுன ராசிக்கு வரப்போறாரு, உங்களோட ராசிக்கு லாப வீடு அது. அதாவது பதினோராவது வீட்டுக்கு குரு வரப்போறார், பணம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு குரு வந்துருவார். அதனால செய்கிற வேலையில பத்து ரூபா சம்பளம் கிடைக்கும், செய்கிற தொழிலில் பத்து ரூபா கூடுதல் வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அதுமாரி சில பேர் சொல்லியிருப்பாங்க, ராகு கேது பயிற்சிக்கு பிறகு ராகு உங்களோட ராசிக்கு எட்டாவது வீட்டிலேருந்து ஏழாவது வீட்டுக்கு வராரு. இது வந்து எப்போ நடக்குதுன்னா மே பதினெட்டு. கேது ரெண்டுலேருந்து ஒன்றுக்கு வராரு. அப்போ ஜென்ம கேது கலத்திரத்தில் ராகு. அதாவது ராகு ஏழாவது வீட்டில் இருந்தாருன்னா கணவன் மனைவியை பிரித்து விட்டுருவாரு, காதல் உறவுகளை இருக்கவங்களை பிரித்து விட்டுருவாரு, கூட்டு தொழிலில் கூட்டாளிகளை பிரித்து விட்டுருவாரு, நண்பர்களை பகையாக்கி விட்டுருவாரு. இதெல்லாம் பல பேர் சொல்லியிருக்கலாம், இது உண்மையும் கூட. ஆனால் இங்கே ராகு வந்து சாதாரணமாக ஏழாவது வீட்டுக்கு வரல, குருவோட பார்வை ராகு மேலே விழுந்து போகுது. மிதுனராசிக்கு குரு பயிற்சியாகி நாலு நாள் கழிச்சு தான் ராகு கேது பயிற்சி நடக்குதுங்கிறதால ராகு வந்த உடனே குரு பார்வையில தான் அவரு மாட்டிக்கிறாரு. அப்ப குரு பார்த்து ராகுவை புனிதப்படுத்திடுறார் அப்படிங்கிறதால ஏழாம் இடத்துக்கு உண்டான ஆதிபந்தங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது. இருந்தாலும் அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது கூடுதலாகவே இருக்குங்கிறதால இந்த ஏழாம் இடத்திற்கு உண்டான ஆதிபந்தம் அப்படிங்கிறத நம்ம நம்பாமையும் போக முடியாது, முழுசாவும் நம்பிட முடியாது. அப்ப ஏழாம் இடத்துக்கு உண்டான ஆதிபந்தம் என்ன? அதாவது வாழ்க்கை துணைவி, அது கணவராக இருக்கலாம் பெண்களுக்கு, ஆண்களுக்கு மனைவியாக இருக்கலாம், காதலராக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், கூட்டு தொழிலாளிகள், நண்பர்கள், இதை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தான் ஏழாவது இடம். இந்த இடத்துக்கு தான் ராகு வரார். அப்போ ராகு இந்த இடத்துங்கெல்லாம் என்ன செய்வார் அப்படின்னா வருமானத்தையும் கொடுப்பாரு, அதனால பிரச்சனைகளையும் கொடுப்பாரு. அப்போ கூட்டுத்தொழில் செய்கிறவங்க கூட்டுத்தொழிலால் நல்லா சம்பாதிக்கலாம். ஆனால் கூட்டுத்தொழிலில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். கூட்டாளிகள் வேலைக்கு போகலாம், தினம் சண்டை சச்சரவு நடக்கலாம், வாக்குவாதம் நடக்கலாம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கூட்டு தொழில் செஞ்சோம் அப்படின்னா அதுக்குண்டான அந்த ஒப்பந்தம்லாம் முறையாக செஞ்சுக்கணும். ரெண்டு பேரும் கூட்டணியாக தொழில் செய்கிறோம், நீ இவ்வளோ முதல்ல போட்டிருக்கேன், நான் இவ்வளோ முதல்ல போட்டிருக்கேன், ஆளுக்கு இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ், இத்தனை வருஷத்துக்கு நாம் கூட்டாக இருக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முறையாக எழுதிக்கிட்டு தொழில் பண்ணீங்க அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனை வராது. அது மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைனா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். இப்போ தனித்து போய் ராகு அங்கே உட்காந்தாருன்னா பிரிய கூட வச்சுருவார். சில பேருக்கு டைவர்ஸ் முத கொண்டு வாங்கி கொடுத்துருவாரு. இப்போ குரு பார்த்துட்டார் அப்படிங்கிறதால எப்போ பார்த்தாலும் எலி முனையமாக சண்டையை போட்டுக்கிட்டாலும் அப்பப்போ கொஞ்சம் ஒத்துமையாகிற மாதிரி அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிடும். இருந்தாலும் நாம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழில் ராகு இருக்கும்போது தேவையற்ற சகவாசம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆண்களுக்கு, குறிப்பாக ஆண்களுக்கு தகாத உறவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதால ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். காதல் உறவுகளில் இருக்கிறவங்க ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கேது உங்களோட ஜென்ம ராசிக்கே வந்துடுவார் மே பதினாலாம் தேதியில். இப்போ வந்து உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் எப்போ வருது அப்படின்னா எதுலேயுமே ஒரு பட்டற்ற நிலை அப்படிங்கிறது வரும்போது தான் நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே போவோம். எல்லாத்துலேயுமே தோல்வி, விரக்தி, உச்சம், இது எல்லாத்தையுமே அஷ்டம சனி கொடுப்பாரு. அதை நாம் ஆன்மீகத்தின் பாதையில் போயிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு ஒரு மாற்று நல்ல சிந்தனை அப்படிங்கிறத கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி அஷ்டமத்திலேயே போனாலும் கூட சனி பார்வை வந்து உங்களை விட்டு விலகுது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. குரு பார்வைங்கிறது ராசிக்கு மூணு அஞ்சு ஏழு இந்த மூணு வீட்டில் உழுவுது அப்படிங்கிறது நல்ல அமைப்பு. அப்போ சகோதரர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, பிள்ளைகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சகோதரர்களால் பத்து ரூபா வருமானம் இருக்கும், பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு பிரித்து கொடுப்பாங்க, இந்த நன்மைகள் நடக்கும். பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க, பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, நல்ல உத்தியோகம் பிள்ளைகளுக்கு கிடைக்கும், அதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஆதிபந்தம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படிங்கிறதால பல சோதனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து சாதனை படைக்கக்கூடிய வருஷமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கும். நிறைய பரிகாரம் அப்படிங்கிறது பண்ணணும். அதாவது அஷ்டம சனி அப்படிங்கிறது இருக்கும்போது தினமும் விநாயகர் வழிபாடு செய்யணும். சனிக்கிழமையில அனுமன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம். முடிஞ்சவங்க சனிக்கிழமையில கருப்பு நிற வஸ்திரம் அணிஞ்சிங்க. மாசத்துல ஒரு சனிக்கிழமையாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி நீராடிட்டு அதன் பிறகு உங்களோட வேலைகள் அப்படிங்கிறத தொடங்குங்க. இது மாதிரி சாலையோரத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச, வீடற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம், அரளிப்பூ மாலை இதை சாத்தி வணங்கிட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பல கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் தங்களுக்கே உண்டான அந்த பிடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போனால் கெட்டு போகாம சாதனை படைக்கக்கூடிய ஒரு வருஷமா இருக்கும். வாழ்த்துக்கள்.